So good morning and வணக்கம் மக்களே. நம்மளுடைய World Life Tamil YouTube சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அண்ட் தமிழில் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய உலக வாழ்க்கை தமிழ் அப்படின்ற யூடியூப் சேனல் பதிவிற்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கான சன்ரைஸ் எனக்கு பின்னாடி இருக்குது. அண்ட் இன்னைக்கான சன்ரைஸ் எந்த ஸ்பாட்டும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் இங்கே இருக்கக்கூடிய அழகான சன்ரைஸும் பார்க்க வேணாமா? வாங்க மக்களே, பார்த்துட்டு வரலாம். ஸோ மக்களே, இப்போ நம்ம எங்கே சன்ரைஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாலக்காடு மாவட்டம் அண்ட் கொல்லங்கோடு பகுதியிலிருந்து Kudilidam அப்படின்னு சொல்ல ஒரு ஏரியா. அது ஆக்சுவலாக வந்து தனியாரோட area, so private area. So entry charge 20 rupees வாங்குறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தாராளமாக அழகான அந்த மார்னிங் சன்ரைஸை, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சன்ரைஸை தாராளமாக குடிலில் உட்காந்துட்டு பார்க்கலாம் மக்களே. அண்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, அண்ட் இங்கே இருக்கக்கூடிய அழகான இயற்கை காட்சிகளும் சரி, பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ள இன்னும் போகலாம். என்ன மக்களே, சன்ரைஸ் பார்த்தீங்களா? ஓகே, அண்ட் சன்ரைஸ் பார்த்தாச்சு. அடுத்து தர்ஷனம் பார்த்துடலாமா? வாங்க போகலாம்.
அண்ட் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சன்ரைஸ் பார்த்துட்டு அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருக்காச்சும் குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவிலோட வரலாறையும் அண்ட் இந்த கோவிலோட விசேஷங்களையும் இங்கே இருக்கக்கூடிய மேல் சாந்தியான திரு ஸோ உங்கள் பேர் என்ன பேர் எத்தனை?
ഗോപിനാഥ് നമ്പൂതിരി.
கோபிநாதன். ஸோ கோபிநாதன் நம்பூதிரி. ஸோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள். ഇവിടെ എന്താ ഈ സ്ഥലത്തിൻ്റെ ചരിത്രം എന്താണ്?
ഇതിൻ്റെ ചരിത്രം പറയുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ ഇത് കശ്യപ മഹർഷി പ്രതിഷ്ഠിച്ച ക്ഷേത്രം.
ശരി ശരി.
ഈ അമ്പലത്തിന് വന്നിട്ട് ഒരു 5000 വർഷം
ഓ ശരി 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 ശരി.
പഴക്കം ഉണ്ട്. ഇവിടെ അടുത്ത് തന്നെ ഈ ഗോവിന്ദാമല എന്ന് പറയുന്നതാണ് ഈ അമ്പലമായിട്ട് ബന്ധപ്പെട്ടിട്ടുള്ളൊരു ഇതാണ്.
ഓ ശരി ശരി.
അത് ഈ ജനുവരി മാസത്തിൽ ഉള്ള തൈപ്പൂയത്തിന് തമിഴ്നാട്ടിൽ നിന്നുള്ള ആൾക്കാർ കൂടുതലായിട്ട് വന്ന് മല കയറാറുണ്ട്.
ഓ ശരി ശരി. ഓ ശരി ശരി ശരി.
പിന്നെ ഇവിടെ വന്ന ഉത്സവം എന്ന് പറയുന്നത് മറ്റേ വൈശാഖ മാസം
ഓ ശരി.
ഏപ്രിൽ മെയ് മാസത്തിൽ തിരുവോണം ആറാട്ട്.
ഓ ശരി. ഓ ശരി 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 ശരി. ഓക്കെ. ஸோ இப்போ இவர் வந்து ஆக்சுவலாக நமக்கு எனக்கு புரிஞ்சது மலையாளத்தில் சொன்னார். ஸோ இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய என்ன பேர்?
ஆதர்ஷ்.
ஸோ ஆதர்ஷ்ன்ற அவர் வந்துட்டு உங்கள் தமிழில் சொல்லுவார். கேட்டுக்க மக்களே.
இந்த கோவில் வந்து 5000 years old.
Okay
இங்கே பெருமாள் தான் பிரதிஷ்டையாக இருக்காங்க.
ஓகே
கஷ்யப மகர்ஷி அவங்க தான் இது பெருமாளோட பிரதிஷ்டை பண்ணது.
ஓகே.
அது 5000 வருஷம்.
சரி சரி
கோவிலோட ரைட் சைடில் வந்து ஒரு கோவிந்தா மலைன்னு சொல்லி ஒரு மலை இருக்குது.
சரி.
அதுவும் இதுவும் சேர்ந்து இந்த ராமன் சீதை அந்த கதையோடு சேர்ந்து தான் அது வருது.
ஆ ஓகே
அங்கே போனேன்னா அந்த தபசு பண்ண அந்த சங்கு இருக்குது, அப்புறம் அந்த கால் பாதம் எல்லாம் இருக்குது. இங்கே மோளு தான்.
ஓகே. ஓ சரி.
இங்கே ஜனவரி மாதத்தில் தைப்பூய நாளுக்கு நிறைய பேர் வந்து அந்த மலை ஏறி அங்கே தீபமெல்லாம் ஏற்றுவாங்க.
ஓகே
இந்த கோவிலில் விசேஷம் என்னென்னா, மே மாதத்தில் அந்த வைசாக மாதம்னு சொல்லிட்டு திருவோண நாளில் உற்சவம், 10 நாள் உற்சவம், அதுதான் இங்கே விசேஷம்.
Okay okay okay
அப்புறம் இந்த கோவிலில் இந்த மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு திருவோண நாளில் வந்து பால் பாயசம் அந்த மாதிரி சந்தான சுக்த புஷ்பாஞ்சலின்னு பண்ணிக்கிறாங்க.
okay okay
1 year அந்த பூஜை கொடுத்தா அவங்களுக்கு பெருமாள் அனுகிரகத்தோட குழந்தை பிறக்கிறாங்க. இங்கே ஐதீகம் இருக்குது, நிறைய பேருக்கு அப்படி ஆயிருக்கு.
okay.
அதுதான் இங்கே விசேஷம்.
ஓ சரி சரி.
அது மாதிரி திருவோண நாளில் இங்கே ஊட்டு இருக்குது, தேவனோட நாள் திருவோணம், அந்த நாளில் இங்கே அன்னதானம் பண்ணுறாங்க.
ஓ ஓகே. ஓ சரி சரி.
ஸோ மக்களே, ரொம்ப அழகான இந்த கோயிலோட சரித்திரத்தையும் சரி அண்ட் இந்த கோயிலோட வரலாறையும் சரி கேட்டு தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கோயிலோட சேர்த்து நானும் நிறைய தர்ஷனங்களையும் பார்த்தேன், நிறைய விஷயங்களும் கற்றுக்கிட்டேன். ஸோ ஓகே மக்களே, தொடர்ந்து அடுத்ததாக நம்ம நிறைய விஷயங்கள் இங்கேருந்து பார்க்க போகலாம். ரொம்ப நன்றி. ஸோ thank you ஏட்டா, நன்றி நன்றி.
மக்களே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம சன்ரைஸ் பார்த்த பாயிண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் சீதாரகுண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வாட்டர் ஃபால் வந்து பயங்கரமாக இருக்குங்க. ஒரு வாட்டர் ஃபால்ஸுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிளேஸ் இங்கே இருக்குங்க. நான் ஸோ இங்கே தான் அப்படியே மெதுவாக நடந்து வந்தோம்னா இங்கே பார்க்கலாம். ஸோ ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ் பயங்கரமாக இருக்குது மக்களே. உங்களுக்கு பேக் வியூ காட்டுறேன் பாருங்கள்.
மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மலையாளத்தில் வந்துட்டு ஒரு பெரிய ரைட்டர் அண்ட் பெரிய ஜேர்னலிஸ்ட் அண்ட் பெரிய ஒரு ஆசிரியர் கூட சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓவி விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அண்ட் அவர் எழுதின இந்த கசாக்கின் இதிகாசம்ன்ற இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நூல் வந்துட்டு கிட்டத்தட்ட மலையாளத்தில் பயங்கரமான அளவுக்கு ஃபேமஸாக இருக்குது. ஸோ இந்த நூல் வந்து கிட்டத்தட்ட 90s நடந்தது, 19 சம்திங் 30 40 அந்த 60 அந்த ரேஞ்சில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. பட் எனக்கு ஆக்சுவலாக இங்கே வரும்போது நிறைய விஷயங்கள் தெரியாது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை நான் பார்த்தேன். ஸோ அந்த நல்ல உள்ளம் தான் எனக்கு இவ்வளோ கதைகள்னு சொன்னாங்க. ஓவி விஜயன் எதுக்காக வந்துட்டு ஸோ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 21 நாள் தங்கியிருக்காரு. அது ஆக்சுவலாக அவர் தங்கச்சியை பார்க்க வந்து இங்கே இருந்து அது ஒரு பெரிய கதைங்க. அந்த கதையை நீங்கள் கண்டிப்பாக போய் நெட்டில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இவரை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது மக்களே, அண்ட் சீரியஸாக. அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் சொல்லவும் டக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ அவர் வாழ்ந்த வீடு, 21 நாள் இருந்த இந்த வீட்லேயும் அண்ட் கசாக்கின் இதிகாசம் எழுதின அந்த நூல் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷமாக எழுதியிருக்காராமா. ஸோ இந்த விஷயங்கள்லாம் எனக்கு இங்கே வந்து தான் தெரியும். ஸோ அவரோட வீட்டையும் பார்த்துட்டு வந்துருங்க மக்களே. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடு பார்த்தீங்கன்னா தசராக், கரெக்டுங்களா? ஸோ தசராக் அப்படின்ற பிளேஸில் வந்துட்டு பார்த்துருக்கோம். இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னது தான். ஸோ ஓவி விஜயன் ஸோ 21 நாள் இந்த கிராமத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக எழுதின ஒரு பெரிய கதை. ஸோ அந்த நாவல் உங்களுக்கே தெரியும், கசாக்கின் இதிகாசம்னு சொல்லிட்டு. இந்த விஷயங்களே எனக்கு சீரியஸாக தெரியவே தெரியாது. இந்த விஷயங்களே எல்லாமே சொன்னது பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் தான். ஆக்சுவலாக அவங்க பேர் என்ன ப்ரோ?
லிജിൻ.
லிஜின். ஸோ இவர் தான் இந்த விஷயங்கள் ஃபுல்லாக எனக்கு இங்கே சொன்னார், நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணார். அண்ட் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. தெரியாத ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்த அனுபவத்தில் நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறேன். அண்ட் எனக்கு தெரியாத விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. அண்ட் தொடர்ந்து வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Thank you, thank you ஏட்டா. அண்ட் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பிரிட்டிஷ் பாலம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவாமா. ஸோ இந்த பிரிட்டிஷ் பாலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம் மக்களே. ஸோ இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு தான் நானும் வந்தேன். ஆக்சுவலாக அது அந்த காலத்தில் கட்டின பிரிட்டிஷ் பாலம்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு பேக் வியூ காட்டுறேன். அண்ட் மேலே வந்துட்டு தண்ணி போகுது மக்களே. ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு இடத்துல தண்ணி போகுது. பாலத்தை மேலே தண்ணி போயிட்டுருக்கு. நம்ம எப்படி தொட்டி பாலம் பார்ப்போமோ ஸோ அது மாதிரி இந்த இடத்துல தண்ணி போயிட்டுருக்குது. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு வியூ காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. ஒரு பாலத்து மேலே தண்ணி போயிட்டுருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் ரோடுங்க. இன்னொன்று ஆக்சுவலாக இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த பாலத்தோட தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போயிட்டுருக்குது. அண்ட் இது ரெண்டு வழியிலேருந்து வருது மக்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது இந்த சைடு இருந்து தண்ணி வருது, இந்த சைடு இருந்து தண்ணி வருது. ஸோ ரெண்டு சைடுமே தண்ணி வந்துட்டு இருக்கு மக்களே. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த காலத்தில் கட்டின பிரிட்டிஷ் பாலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காற்று அடிக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்களோ எனக்கு தெரியல. பட் வியூ பாருங்கள் மக்களே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ அந்த சைடு போக போகிறோம். ஸோ இங்கேருந்து வியூ உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் ரிவர் வியூ. அண்ட் மார்னிங்லாம் இங்கே நின்று சன்ரைஸ் பார்த்தோம்னா வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். I think இதாங்க மக்களே. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரி கீழே ஒரு ஆறு ஓடுது. அண்ட் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது. ஸோ வியூ நல்லா இருக்குது. ஆக்சுவலி என்ன ரிவர்னு தெரியல. ஸோ ரிவர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் கீழே போடுறேன் உங்களுக்கு. சரி ஓகே மக்களே, நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்பலாம். ஸோ நிறைய இடங்களை பார்த்தோம், அதனால் அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே.
ஸோ இன்றைக்கி பார்த்த நிறைய விஷயங்களும் சரி அண்ட் நிறைய இடங்களும் சரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இன்றைக்கி நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். அண்ட் என் கூட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, தொடர்ந்து இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரியான இடங்கள்லேருந்து சன்ரைஸ் கொடுக்கறதும் சரி அண்ட் சில விஷயங்களை பார்க்கறதுக்கும் சரி என் கூட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் தொடர்ந்து சந்திப்போம் மக்களே. ஸோ மறக்காமல் நம்முடைய World Life Tamilan அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.